இன்றைக்கி வீடியோவில் வந்து ஈஸியாக ஒரு லைனிங் ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் நீட்டாக வந்து அயன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இது ஒரு காட்டன் ப்ளவுஸு. அதை வந்து எவ்வளோ டக்குன்னு வந்து கட் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். அப்படியே ப்ளவுஸை போட்டு உங்களுக்கு டக்கு டக்குன்னு நான் அளவு எடுத்து காமிக்கிறேன். அதில் வந்து கையை இந்த மாதிரி வெளிப்பக்கமாக திருப்பிக்கிறங்க. இது வந்து அளவு வந்து இதில் தான் எம்மிங் போட போகிறதுனால அளவு கரெக்டாக ப்ளவுஸோட அளவு மாத்திரம்தான், மேல் தையலுக்கு மாத்திரம்தான் எடுத்துக்கணும். அதில் வந்து ஒரு 3.5 இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. அதில் வந்து அளவு காமிக்கிறேன் உங்களுக்கு. கரெக்டாக 3.5 எடுத்துக்கிறோங்க. அந்த மாதிரி அப்படியே குடஞ்சி வெட்டுறதுக்கான அளவு வந்து அதை அப்படியே வரைஞ்சி இதில் சேர்த்துக்கிறோங்க. அவ்வளோதான். கீழே வந்து நம்ம எம்மிங் போட போகிறதுனால அப்படியே கட் பண்ணுறது தான் அது. இவ்வளோதான் ஈஸியாக வந்து கை கட் பண்ணுறது. இப்போ இதில் வந்து சுற்றளவு மாத்திரம் பார்த்துக்கிறோங்க. கரெக்டாக இழுத்து வச்சு இப்போ இங்கே இருக்கிறது சுற்றளவு, அதாவது நல்லா நீட்டாக வந்து சுருக்கம் இல்லாமல் எடுத்து விட்டுக்கிறோங்க. இந்த அளவுக்கு வந்து பார்த்துக்கிறோங்க. அதை அப்படியே இங்கே போட்டு பார்த்துட்டு இந்த லாஸ்ட் வந்து எவ்வளோ வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. அவ்வளோதான். நமக்கு வந்து இது வந்து ஆம்கோல் அளவு, இது வந்து கைக்குள்ள அளவு. இதுக்கு ஜாயிண்ட் தேவையில்லை, இருக்கிற தையலுக்கே போதும். அவ்வளோதான். இது வந்து சென்டர் சிசர் கட் ஒன்று போட்டுருங்க, ஆம்கோல் அளவு ஒன்று போட்டுருங்க. கையோட அளவே அவ்வளோதான். இப்போ முதுகு பகுதி வந்து கட் பண்ணிடலாம். டக்குன்னு வேலை முடிக்கிறதுனா இப்படி தான் பார்க்கணும். வந்து ப்ளவுஸை போட்டு அதே மாதிரி மெயின் பீஸ் வந்து நிறைய இருக்குது. அதனால நான் கீழே வந்து மடித்து தான் அடிக்க போகிறேன். அதனால இருக்கிற எல்லா அளவு அப்படியே ஷோல்டருக்கு மாத்திரம் சேர்த்து வந்து நான் அளவு எடுத்துக்கிறேன். கரெக்டாக அந்த அளவு மாத்திரம் பார்த்துக்கிறங்க, தையலோடு சேர்த்து பார்த்துக்கிறேங்க. அதை எப்படி பார்க்குறதுன்னு உங்களுக்கு வந்து நான் அளவு வந்து சொல்லிடுறேன். 14.5 இன்ச்சு இருக்குது. 14 இன்ச்சு ப்ளவுஸோட அளவு, 1/2 இன்ச்சு மேலே ஷோல்டருக்கு பிடிக்கிறதுக்கு. இது வந்து 2.5 இன்ச்சு கழுத்து, 3 இன்ச்சு வந்து ஷோல்டர் அளவு, 6 இன்ச்சு வந்து ஆம்கோல் அளவு. இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து ரெண்டாக மடிச்சுக்கிறோங்க. மடிச்சுட்டு கீழே அளவு எங்கே இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. சுற்றளவு பார்த்துக்கிறோங்க. ப்ளவுஸோட இது வந்து அதாவது ரெடி அளவு, எவ்வளவு இடுப்பு சுற்றளவு அந்த அளவு வந்து ப்ளவுஸோட அளவு அரை இன்ச்சு 3/4 இன்ச்சு வந்து சேர்த்துக்கிறோங்க இதுக்கு டாட் பிடிக்கிறதுக்கு. இப்போ இங்கேருந்து கரெக்டாக இடுப்புலேருந்து மடித்து இங்கே பார்த்துக்கிறோங்க. ஆம்கோல் எவ்வளோ நம்ம எடுத்தது கரெக்டாக இருக்கான்னு. கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு வந்து ஒரு 1/4 இன்ச்சு கீழே இறக்கம் வந்திருக்கு. நான் வந்து 6 இன்ச்சு வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு 6.25 இருக்குது. நீங்கள் 6க்கு நேராக மார்க் பண்ணிக்கிறோங்க. எடுத்த சுற்றளவுக்கு நேராக வந்து அது அப்படியே வந்து ஒரு கோடு போட்டுக்கிறோங்க.
கரெக்டாக நேர் பார்த்துக்கிறோங்க. ஸ்கேல் வச்சு கோடு போட்டுக்கிறோங்க நீங்கள் வந்து. இப்போ இதை அப்படியே வந்து வரைஞ்சிக்கிறோங்க ஆம்கோலுக்கு வந்து. இப்போ இடுப்பு சுற்றல், அதாவது கழுத்து இறக்கம் வந்து பார்த்துடலாம். அப்படியே இந்த அளவு வந்து போட்டு பாருங்கள். கீழே இறக்கத்துலேருந்து நம்ம மடிச்சு அடிக்கிறதுல அளவு கரெக்டாக எடுத்திருக்கோம். அதனால் 8.5 இன்ச்சு இருக்குது. அவங்க அரை இன்ச்சு இறக்க சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த 8.5 அப்படியே வச்சிங்கன்னா தச்சு திருக்கும்போது கரெக்டாக 9 இன்ச்சு வந்துடும். அப்படியே ரவுண்டு போட்டுக்கிறோங்க அதை வந்து. இப்போ நம்ம எடுத்துருக்கிற இந்த இதுதான் ஆம்கோல் அளவு. கையை அளவு வச்சு பார்த்துக்கிறோங்க. ஷோல்டருக்கு வந்து அரை இன்ச்சு தையலுக்கு விட்டுருங்க. இப்போ நம்ம எடுத்திருக்க ஆம்கோல் அளவு எங்கே வருது அப்படிங்கிறத வந்து ப்ளவுஸை போட்டு பார்த்துக்கிறோங்க எங்கே வந்திருக்கு அப்படின்னு. அதை வந்து கரெக்டாக அந்த இடத்துல வந்து மார்க் பண்ணிடுங்க. எக்ஸ்ட்ராவே இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது கீழே நம்ம வந்து இறக்கம் வைக்கலை, ஏன்னா அளவு கரெக்டாக இருக்குது. நான் வந்து மெயின் பீஸ் வந்து மடிச்சு அடிக்க போகிறேன். அதை நான் கட் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. ரவுண்டு வந்து வெட்டும்போது இந்த மாதிரி ரவுண்டு கட் பண்ணிடுங்க, பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம எடுத்துருக்க ஆம்கோலில் வந்து ஒரு சிசர் கட் போட்டுருங்க. உங்களுக்கு புதுசாக தைக்கிறவங்களா இருந்தால் கரெக்டாக இந்த ஷோல்டருக்கு வந்து இதை வந்து மடித்து நீங்கள் வந்து ஒரு தையல் போட்டுக்கிறீங்க, இது கட் பண்ணிக்கிறீங்க. அப்போ வந்து அளவு கரெக்டாக இருக்கும். நம்ம எந்த அளவுக்கு வந்து அரை இன்ச்சு பிடிச்சி தைக்கிறதுக்கு விட்டுருக்கோமோ அந்த அளவுக்கு வந்து. இப்போ முதுகு பகுதி கட் பண்ணியாச்சு. இது கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு, அதனால் அப்படியே வந்து நல்லா இழுத்து பார்த்து இந்த மாதிரி போட்டுக்கிறோங்க. நீங்கள் ரெகுலராக கட் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக வந்து கட் பண்ணிடலாம் ப்ளவுஸ் வந்து. இது காட்டன் ப்ளவுஸு, அதனால் 6 இருந்ததுன்னா 6.5 இன்ச்சு வைங்க கழுத்து வந்து. அப்போ தான் வந்து இறக்கம் கொடுக்கும். இல்லைன்னா உங்களுக்கு வந்து ஆம்கோல் வந்து இழுத்து பிடிக்கும். இறக்கம் கம்மியாக வச்சிங்கன்னு சொன்னால் மூச்சு அடைக்கிற மாதிரி இருக்கும் ப்ளவுஸ் வந்து. அதனால் காட்டன் ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் வந்து இறக்கிக்கிறங்க. 6.25 இருந்தால் ஒரு 1/4 இன்ச்சு அரை இன்ச்சு வந்து இறக்கம் வச்சுருங்க. இப்போ இதை வரைஞ்சாச்சு, இதை எடுத்துருவோம். இதுக்கு அப்படியே வந்து இந்த 6.5 இன்ச்சு போட்டுருக்கோமே, அதுக்கு வந்து ஒரு ரவுண்ட் போட்டுக்கிறோங்க. இப்போ இதை வந்து இழுத்து பார்த்துக்கிறோங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. நீங்கள் இப்படியும் பார்க்குறதுனாலும் பார்த்துக்கலாம். இப்போ இதை வந்து திருப்பினீங்கன்னா இந்த அளவுக்கு தையல், அதே மாதிரி இந்த அளவுக்கு இந்த நம்ம தையல் வந்து இங்கே தையல் இருக்குது, இங்கே வந்து ஆம்கோல், இது கீழே வர்றது பட்டி. அதே மாதிரி ஃபஸ்ட்டு வந்து ஒரு 1/4 இன்ச்சு வந்து கொக்கிக்கு விட்டுருங்க. மூணாவது கொக்கிக்கு வந்து டாட் பாயிண்ட் எடுத்துக்கிறோங்க. இப்போ நம்ம எடுத்திருக்க அளவு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது வந்து பார்ப்போம். 14 இருக்குது, 13 இன்ச்சு நமக்கு வந்து போதும். ப்ளவுஸ் வந்து சின்ன ப்ளவுஸ் தான். நம்ம எடுத்திருக்க அந்த 13.5க்கு அப்படியே கரெக்டாக நேராக வந்து கோடு போட்டுக்கிறோம்.
இப்போ நம்ம இந்த கொக்கியிலேருந்து எடுத்துமே எவ்வளோ எடுத்துருக்கோன்னு பாருங்கள். கரெக்டாக 2 இன்ச்சு இருக்குது. அளவு வந்து கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதுலேயும் அதே 2 இன்ச்சு தையலுக்குள்ளதோடு இருக்குது. இப்போ இந்த 2 எடுத்ததுலேருந்து கரெக்டாக 4 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ அந்த 4 இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. கிராஸாக வந்து இது அந்த 2 இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. நம்ம இப்போ இந்த அளவு வந்து தையலுக்கு, அதாவது இது வந்து தையலுக்கு, அதே மாதிரி இதுவும் தையலுக்கு போயிடும். இந்த பேலன்ஸ் எவ்வளோ இருக்கோ அதுதான் பட்டிக்குள்ள அளவு. லைட்டாக குடஞ்சி வெட்டுறதுக்கு ஆம்கோல் உள்வாங்கி வெட்டிருங்க. இந்த சைடு பார்க்கும்போது கொக்கி பக்கம் பார்த்துக்கிறோங்க. மேலே வந்து விட்டுருங்க. ஒரு அரை இன்ச்சு 1/4 இன்ச்சு தையலுக்குள்ளதை விட்டுருங்க. அதுக்கப்புறம் மூணாவது கொக்கியில் சென்டர் எடுங்க. உங்களுக்கு அளவு வந்து கரெக்டாக வரும். இப்போ இதை வந்து நம்ம இழுத்து பார்த்துக்கிட்டோம்னா கரெக்டாக வருது பாருங்கள். அளவு வந்து டாட் பாயிண்ட்டுக்கு அது அவ்வளோதான் முன்பாகம். அப்படியே கட் பண்ணிடலாம். அந்த ப்ளவுஸ் அளவு ப்ளவுஸ் கரெக்டாக இருக்குதுன்னு சொன்னால் நீங்கள் வந்து எந்த மாற்றமும் பண்ணாமல் இப்படியே அளவு எடுத்துக்கிறங்க. உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கரெக்டாக கட் பண்ணும்போது உள் வாங்கி கட் பண்ணிடுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு சுருக்கம் இல்லாமல் இருக்கும். மடித்து பார்த்துக்கிறங்க கரெக்டாக சென்டர் வருதான்னு. இந்த டாட் பாயிண்ட்டு மாத்திரம் இது வந்து நேராக வரணும். இப்போ அவ்வளோதான், லைனிங் பீஸ் கட் பண்ணியாச்சு. இப்போ மெயின் பீஸை போட்டு கட் பண்ணிடுவோம். நல்லா முடிஞ்ச அளவுக்கு வந்து சுருக்கம் இல்லாமல் அயன் பண்ணி வச்சுக்கிறோங்க. இதை வந்து நம்ம எப்படி கைக்கு மடிக்கிறோமோ அதே மாதிரி மடிச்சுக்கிறோங்க லைனிங் பீஸை. இப்போ முதல்ல வந்து கையை கட் பண்ணிடுங்க. நம்ம இதில் வந்து அளவு கரெக்டாக கட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து ஒரு 1/4 இன்ச்சு உள்ளே மடிச்சிருங்க. ரெண்டாவது மடிப்பு இந்த மாதிரி மடிச்சிருங்க. முடிஞ்ச அளவுக்கு வச்சு திருப்பாமல் எம்மிங் போட்டுருங்க. அப்போ வந்து ப்ளவுஸ் வந்து நல்லா நீட்டாக இருக்கும். இது வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து நம்ம தச்சுட்டு தாராளமாக கரைச்சி விட்டுக்கலாம். அதை அப்படியே திருப்பிக்கிறங்க. ஓப்பனை வந்து ஆப்போசிட்டில் போட்டுருங்க. மடிச்சிருக்கிறத வந்து நம்ம பக்கம் போட்டுக்கிறோங்க. மெயின் பீஸ் நிறைய இருந்ததுன்னா நீங்கள் லைனிங்கை வந்து மடிக்கிறதுக்கு வச்சு திருப்புறதுக்கு கட் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி போட்டுக்கிறோங்க. இப்போ கீழேயும் வந்து இப்போ நம்ம கைக்கு எப்படி எது வேணுமோ இந்த மாதிரி மடிக்கிறதுக்கான அளவு வந்து விட்டுக்கிறோங்க. எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு. இப்போ நம்ம எப்படி கிராஸ் போட்டோமோ அதே மாதிரி கிராஸ் கட்டிங்க்கு இந்த கரெக்டாக இழுத்து பார்த்துக்கிறோங்க. இதுவும் வந்து கிராஸ் போடணும். கரெக்டாக அந்த மாதிரி போட்டுக்கிறோங்க அளவு வந்து.
இப்போ முன்பாகமும் கட் பண்ணியாச்சு. இப்போ இது வந்து ரெண்டு பக்கமாக இருக்குது பட்டி வந்து. ஸோ இந்த பக்கமாக போட்டுக்கிறோங்க. இந்த லென்த்து பார்த்துக்கிறோங்க. இது கரெக்டாக வந்து அப்படி போட்டுக்கிறோங்க. அப்படி இல்லைன்னா இந்த நெட் எடுத்துக்கிறோங்க. சும்மா ரஃப்பாக வந்து வெட்டி வச்சுக்கிறோங்க. இது ரெண்டு பீஸாக போட்டுக்கலாம் தாராளமாக. மெயின் பீஸ் வந்து நிறைய இருக்குது. இந்த மாதிரி லைட்டாக வளைச்சிட்டு உள்ளுக்குள்ள வந்து நமக்கு வந்து எவ்வளோ பீஸ் தேவையோ அந்த அளவுக்கு போட்டு தையலுக்கு போக இந்த அளவுக்கு இப்போ ஒரு அரை இன்ச்சு பிடிச்சிட்டோம்னா பேலன்ஸ் எவ்வளோ இருக்கோ அதை வந்து பட்டிக்கு அளவு எடுத்துக்கலாம். இப்போ எவ்வளோ ஈஸியாக வந்து லைனிங் ப்ளவுஸ் கட் பண்ணிட்டோம் பாருங்கள். அவ்வளோதான். ப்ளவுஸ் வந்து கட் பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஆனால் வந்து நீங்கள் நிறைய கட் பண்ணியிருக்கணும். உடனே இந்த மாதிரி கட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. நம்ம ரெகுலராக தைக்கிறவங்களா இருந்தால் டக்குன்னு வந்து கட் பண்ணிடலாம். முடிஞ்ச அளவுக்கு ஒரு ப்ளவுஸ் ரெண்டு ப்ளவுஸ் வந்து டெய்லி கட் பண்ணி பாருங்கள். அப்போ தான் வந்து கட் பண்ண ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு என்ன டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வந்து திரும்ப வந்து ரிப்ளை பண்ணுறேன். உங்களுக்கு வந்து கட்டிங்கில் இருந்தாலும் சரி, ஸ்டிச்சிங்கில் இருந்தாலும் சரி, இது வந்து நான் கண்டிப்பாக வந்து தைக்கிற வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். எவ்வளோ ஈஸியாக வந்து தைக்கிறது அப்படிங்கிறது வந்து தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.